இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கிறதுனால தான் நம்ம நேரா நம்மளால நிமிர்ந்து உட்கார முடியுது. ஒருவேளை அந்த நடு முதுகு எலும்பு இல்லை அப்படின்னா நம்ம எல்லாருமே குனிஞ்சுக்கிட்டோம் இல்ல வேற ஏதாவது ஒரு ஷேப்ல தான் இருப்போம். ஸோ நம்மளுடைய ஸ்ட்ரக்சர் கொடுக்கறதுக்கு இந்த நடுமுதுகு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இந்த நடுமுதுகு, அதாவது ஸ்பைனல் கார்டு இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல இருந்து வர்ற அதிர்வுகளை மூளைக்கு கொண்டு போகுது. மூளையில இருந்து வர்ற கமாண்டை உடல் முழுவதும் பரவ வைக்கிறதுக்கு இந்த ஸ்பைனல் கார்டு தான் ரொம்ப ஆணி வேறாவே இருக்கு. இந்த ஸ்பைனல் கார்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நீட்டா குழாய் மாதிரி தான் இருக்கும். ஆண்களுக்கு நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் பெண்களுக்கு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமும் இருக்கும். ஆனா ரெண்டு பேருக்குமே அகலம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர் தான் இருக்கும். இந்த ஸ்பைனல் கார்டு வந்து நம்ம தலை, அதாவது மூளை ஸ்டெம், பிரெயின் ஸ்டெம், மூளை தன் நரம்புல இருந்து அதுல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய நடுமுதுகு கீழே முடியிற வரைக்கும் இந்த ஸ்பைனல் கார்டு நேரா இருக்கும். அதாவது மெடுலா ஆப்லங்கேட்டா, கரெக்டா பகுதி சொல்லணும்னா மெடுலா ஆப்லங்கேட்டா. அதனால இந்த பகுதியில அடிபட்டதுன்னா உடனே உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நம்மளுடைய மூளை நரம்பும் நம்மளுடைய ஸ்பைனல் கார்டும் இணையிற இடம். ஏன்னா இந்த மூளை நரம்புல இருந்து வர கனெக்டிவிட்டி இந்த மெடுலா ஆப்லங்கேட்டால இருந்து உடல் முழுவதும் பரவுது. உடல்ல இருந்து வர கனெக்டிவிட்டி, அதாவது கனெக்ஷனை, அதாவது சிக்னலை மூளை தண்டுவடத்துக்கு போறதுக்கும் இந்த மெடுலா ஆப்லங்கேட்டா தான் அந்த சென்டர் பகுதியா இருந்து ரெண்டு இடத்துலையும் கடத்துறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா. அதனால மெடுலா ஆப்லங்கேட்டால இந்த இடத்துல அடிபட்டுது அப்படின்னா நம்ம சுயநிலவே இழந்துடுறாங்க. ஒரு சிலர் வந்து வித்தின் செகண்ட்ல ஒண்ணுமே தெரியல, எனக்கு கண்ணு மறைஞ்சிருச்சு, ஏதோ ஒரு நான் உலகத்துல இருந்த மாதிரி இருட்டு அடைஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எனக்கு நார்மல் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கரெக்டா அந்த மூளை நரம்பு பிரெயின் ஸ்டெமும் நம்மளுடைய ஸ்பைனல் கார்டும் இணையிற இடத்துல அடி படக்கூடாது. ஆனா அந்த இடத்துல பல பேருக்கு வந்து ஆஹ் ரொம்ப வலிக்குது, இந்த இடத்துல தலையை திரும்ப முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முக்கிய காரணம் இந்த இரண்டு பகுதியும் இணையிற இடத்துல அளவுக்கு அதிகமா உஷ்ணம் ஆகும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஒரு வித பெயின் வர ஆரம்பிக்கும். அதான் பித்தம் சேர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒண்ணும் பண்ண வேணாம். பல வருஷமா அந்த வலியோட அவதிப்பட்டவங்களா இருக்காங்க. என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க, கிட்டத்தட்ட மூணு மாசமா அந்த வலியில அவதிப்படுறாரு. மருந்து, மாத்திரை, இன்ஜெக்ஷன், பிசியோதெரபி எல்லாமே கொடுத்தாச்சு. ஆனா எனக்கு வலியே சுத்தமா போகல அப்படின்னு சொன்னாங்க. வந்து ஒரே ஒரு செகண்ட் தான் அவங்களுக்கு பண்ணேன். அடுத்த செகண்ட் கழுத்து எல்லாமே ஃப்ரீ ஆயிடுச்சு அப்படின்னா காரணம் என்னன்னா அந்த இடத்துல இருக்க அந்த பித்தத்தை கலைச்சு விடணும், அவ்வளவுதான். அது அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய அந்த மெடுலா ஆப்லங்கேட்டா கரெக்டா தொட்டு பாத்தீங்கன்னாவே தெரியும் ஒரு பள்ளம். அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல ரெண்டு பள்ளம் இருக்கும். அந்த ரெண்டு பள்ளத்துல ஜஸ்ட் ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் மூளை அப்படின்னா இந்த இடத்துல தான் அந்த மூளையோட ஸ்டெம் வரும், பிரெயின் ஸ்டெம். இந்த இடத்துல இருந்தா நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு ஆரம்பிக்கும். இந்த பகுதிக்கு லைட்டா பள்ளமா இருக்கும், அதுக்கு பக்கத்து பகுதியும் பள்ளமா இருக்கும். டச் பண்ணி பாத்தீங்கன்னாவே தெரியும். அந்த பகுதியில ஜஸ்ட் ஒரு அழுத்தம் நல்லா அழுத்திட்டு விட்டீங்கன்னாவே போதும், உடனே அங்க இருக்க பித்தம் கலைய ஆரம்பிக்கும். பித்தம் அப்படின்றது அங்க இருக்க சுரப்பிகள் ஓவர் ஹீட்ல கட்டியாகி போய் நிற்கும். அதனாலதான் தலையை அப்படி திருப்ப முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த கட்டியானது கரைய ஆரம்பிக்கும். பல வருஷங்களாவே இந்த மாதிரி வலியோட இருந்தவங்களுக்கு இந்த பாயிண்ட் பண்ண இந்த இடத்த ஜஸ்ட் ரெகுலரா காலையில எழுந்திரிச்சு ஒரே ஒரு அழுத்தம் மட்டும் கொடுத்துட்டு விட்டுருங்க, போதுமான. தினமுமே பண்ணாவே போதுமானது, ஒரு செகண்ட் கூட ஆகாது. இந்த மாதிரி ரெகுலரா பண்ணும்பொழுது இது ஆல்வேஸ் உங்களுக்கு வந்து பெயின் இருக்கிறவங்க தினமுமே பண்ணுங்க. பட் எனக்கு அதெல்லாம் வரதே இல்லை, எனக்கு அந்த மாதிரி தொந்தரவே இல்லைன்னா மாசத்துல ஒரு நாள் பண்ணாலும் போதுமானது.